இன்னைக்கு நம்ம வீட்டில் காலை டிஃபனுக்கு மாப்பிள்ளை சம்பால ஆப்பம் தாங்க செஞ்சிருந்தேன். அதுக்கு நேத்தே ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சு மிக்சிலேயே அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். அதுக்கு தொட்டுக்கைக்கு இன்னைக்கு kadalaicurry தாங்க செஞ்சிருந்தேன். அதுக்கு ஒரு டம்ளர் கடலை பருப்பை நைட்டே ஊற வச்சு வடிகட்டி மிக்சியில சேர்த்துட்டு அது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சமா பெருஞ்சீரகம், உப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி தோசை கல்லையே அவசரத்துக்கு அப்படியே தட்டி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துட்டு உதுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கி அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், சில்லி பவுடர், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். நல்லா பச்சை வாடை போனதுக்கு அப்புறம் நம்ம உதுத்து வச்சிருக்க கடலை பருப்பை சேர்த்து உப்பு சேர்த்து இருக்கிறதுக்கு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு லாஸ்டா கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரா இருக்கும்.
தல தல
ட்ரை பண்ணி பாருங்க. கிட்ட இந்த ஆப்போசிட் எல்லாம் கிடையாதுங்க. தோசை கல்லையே அப்படியே இட்லி மூடியை போட்டு வேக வச்சு எடுத்துருவேன். ஆப்பத்துக்கு ஃபினிஷிங் டச்சு தேங்காய் பால் தானே. தேங்காய் பால் இல்லாம.